இலக்கிய மன்றம் வந்து முதல் முதல் ஆரம்பத்தில் வந்து கறிக்கடை கறிக்கடை சுந்தரராஜ் மாமாவும் வீண செல்வராஜ் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் முதல் முதல் ஆரம்பித்தாங்க. படிப்பறிவு கம்மிங்கிறதுனால tamil தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப பெருமூச்சாக இருந்தது. tamil வந்து அவங்க தமிழுக்காக நம்ம எதையாவது பண்ணணும், நம்ம இத்தனை மன்றங்கள் ஏதாவது பண்ணணும் அது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க முதல் முதல் நம்ம மன்றத்துக்கு ஆரம்பிக்கலாங்கிற ஒரு கருத்தை சொன்னாங்க. அவங்க ஆரம்பிக்க கருத்து சொன்னதுக்கு அப்புறமேட்டு அவங்க படிப்பு கம்மின்னு அவங்களுடைய இதில் நம்ம பேத்துக்கு வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்னு சொல்லுவோம், அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதில் வந்து நம்ம அது அதனால் என்னாச்சு அப்படின்னா செல்வராஜ் அண்ணனும் சுந்தரராஜ் மாமாவும் வந்து ஐயாக்கண்ணு வாஜியார் அப்படிங்கிற நம்மளுடைய ஐயா அன்புமணி ஆனந்தன் அவங்க ஃபேமிலியோட ஐயா ஆசிரியர் அவர் வந்து தலைவராக போட்டு தலைவராக போட்டு அவங்க வந்து முதல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ வந்து பொன் பழனியப்பன் அவர் வந்து துணைத் தலைவராக இருந்திருக்காரு. இவங்களாம் tamil பற்றுதல் அதிகமாக உள்ளவங்க. இதனோடய வந்து அந்த அப்பயே வந்து ஒம்பது பேர், அது எப்படி சேர்ந்தாங்க தெரியல, நவகிரகம்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லலாம். ஒம்பது பேர் சேர்ந்து தான் இந்த இலக்கிய மன்றத்தை முதல் முதல் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஒம்பது பேர்த்துல வந்து தர்மராஜ் ஓஎஸ்சி அப்பாவு செட்டியார் தர்மராஜ் ஐயா அவர் இன்னமும் புலவராக தான் இருக்கிறார். அந்த புலவர்னால ஒரு கெத்து இருக்கும், அது எப்பயுமே அந்த புலவர்னா அந்த கெத்து இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ போய் நாங்கள் இன்விடேஷன் கொடுக்குறப்பையும் அவர் கெத்தாக தான் பேசினார். நான் ஆரம்பிச்சது இல்லை அப்படிதான் அவர் சொன்னார். தர்மராஜ் ஐயாவுக்கும் வாழ்த்துக்கள். அதோட வந்து புலவர் வெங்கடாஜலம் ஐயா, புலவர் வந்து எப்பயுமே வந்து வெங்கடாஜலம் போடுவார், வே போடுவார், வே வெங்கடாஜலம் தான் போடுவார் அவருடைய. ஏன்னா அவர் எல்லாமே ஓங்குகளாக தான் பேசணும். அவருடைய பேச்சு எத்தனை பேர் கேட்டிருப்பீங்கன்னு தெரியல. அவர் பேசுறத பார்த்தீங்கன்னா ஓங்கி தான் பேசுவார். அவருடைய நயமே வேற. அந்த மாதிரியான ஒரு tamil பேச்சாளர்களாம் நமக்கு கிடைச்சது பெரிய பாக்கியம். அவர் பேசுறத வளவளன்னு பேசினாலுமே அவர் பேசுனதெல்லாம் நம்ம படிக்கணும் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆகும். அவர் பேசுற அந்த பத்து நிமிஷம் பேச்சிலேயே நாம வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷ தகவலை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இடிபி நந்தகோபால் மாமா அவரும் பார்த்தீங்கன்னாக்க வெத்தலை போட்டாலுமே வந்து ஏய் அப்படின்பா பேசுவார். அது ஒரு நயமாக நல்லா இருக்கும். காக்காப்பாளையம் பி ராமசாமி செட்டியார், அதாவது அவர் வந்து எப்போ ஒரு மீட்டிங் இலக்கிய மன்ற மீட்டிங் நடந்தாலுமே வந்து கள்ளப்பொறி வாங்கி தருவார், தட்டோட வாங்கிட்டு வந்துடுவார். tamil வந்து அவருக்கு வந்து அப்படியே விளையாடணும் அப்படின்னு அவருடைய மனசுல அப்படியே தடும்போம். tamil தமிழில் தான் இருக்கணும், தமிழில் தான் பேசணும். அதனால தான் வந்து அவர் வந்து தேட்டர் பேரை கீர்த்தனான் தமிழில் வச்சார். tamil இதில் tamil நயத்தில் வேணும் கீர்த்தனான்னு வச்சார். அதே மாதிரி மண்டபம் பேர் வாணி மகால், tamil பியூரா வேணுங்கிறதுனால அது வாணி மகால்னு வச்சார். அதெல்லாம் அவர் tamil பற்றுதல் அதிகம். அது கூடிய வேலவன் சிவபிரகாசம் அவரும் அன்னைக்கு கூட இருந்திருக்காரு. அவர் தான் நம்ம அகரமஹால் பக்கத்திலேயே வந்து மண்ட அவர் கடை வேலவன் ப்ரெஸ். அப்பெல்லாம் வந்து அச்சு ஆஃபீஸ் வந்து கோக்கணும். ஒவ்வொரு பே அச்சா எடுத்து கோத்து கோத்து தான் அவர் பேர் வேலவன் ப்ரெஸ் தான், வேலவன் சிவபிரகாசம் சொல்லி வேலவன் ப்ரெஸ். அந்த இடத்துல தான் நமக்கு அகரமகால இருந்து பக்கத்துலேயே இருக்கனா ஒரு மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங் மூலியமா தான் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்தோம். எல்லாருமே அந்தந்த கடையில வச்சு தான் ஒன்று சேர்ந்தோம். நமக்குன்னு ஒரு தனி ஆஃபீஸோ தனியோ இது கிடையாது. நம்ம நடத்துறதுக்கு மட்டும்தான் மன்றம் அகரமஹால் கொடுத்தாங்க. அப்பப்போ டிஸ்கஸ் பண்றதுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு கடையில வச்சு தான் பண்ணோம். அதுக்கடுத்து வேலன் சிவபிரகாசம் மாமாவுக்கு வந்து அவர் திருப்பூர் போயிட்டார். அதுக்கப்புறம் எங்களுக்கு சுந்தரராஜ் மாமா தான் ஹெட் ஆஃபீஸ். சுந்தரராஜ் மாமா கடைக்கு போனோம் அப்படின்னா எனக்கு என்ன, நான் எவ்வளோ ஒர்க்கில் இருந்தாலுமே எவ்வளோ டென்ஷனில் போனாலுமே அங்கே போனேன் அப்படின்னாலும் எனக்கு அப்படியே அந்த இப்போல்லாம் குழந்தைங்க சொல்றாங்க ஸ்ட்ரெஸ் பஸ்டர். நான் சுந்தரராஜ் மாமா கடைக்கு போனாலும் எனக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான். ஏன்னா அவர்கிட்ட பேசுகிறப்பே வந்து அவர் நான் வந்தோன்னே எப்படின்னே தெரியாது காந்தியனை வந்துடுவார், அப்படியே இந்திராஜன் வந்துடுவார். இதெல்லாம் நாங்கள் அப்படியே சேர்ந்துருவோம். சேர்ந்து அப்படியே பேசணும்னா எல்லாமே பேசுவோம். எல்லாமேனாக்கா தமிழை பற்றியும் பேசுவோம், உலக நாடுகளை பற்றி. இப்போல்லாம் நம்ம மொபைலில் பார்க்குறோங்கிறோம். அது எப்படி மொபைலை பார்த்து எதை எதையுமே வாயை விட்டு பேச முடியல. பார்க்குறீங்களே ஒழிய மனசில் இருக்கிறத வெளியில் பேசினாதான் அதனுடைய ஈடுபாடுகள் வரும். சும்மா பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தோம் அப்படின்னா எப்படி ஈடுபாடு வருங்கிறது எனக்கு தெரியல. பட் ஆனால் இந்த ஜென்ரேஷன் வந்து நான் பார்த்தா போதும், எங்களுக்கு எல்லாமே கூகுளில் இருக்குங்கிறாங்க. சிமெண்ட் கந்தசாமி, சிமெண்ட் கந்தன் சொல்லுவோம். அவரும் வந்து நம்ம ஜோவியல் டைப்பு. அவரும் வந்தாருன்னா அவரும் கடைக்கு வந்துடுவார். அவர்லாம் வந்தாருன்னா நாங்களுக்கு ஒரு ஜாலியான ஒரு அப்போ ஏன்னா எதை முடிவு எடுக்கிறதா, என்ன ஃபங்க்ஷன் நடத்தலாம், இலக்கிய மன்றத்தை எப்படி கொண்டு போகலாம். அம்மா சொன்னாங்க, இத்தனை வருஷம் நீங்கள் எப்படி கொண்டு போனீங்க இவ்வளோ கட்டுக்கோப்பா? ஏன்னா ஒவ்வொரு மன்றமுமே பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருது, இவ்வளோ தூரம் வந்திருக்கே அப்படிங்கிறத அம்மா சொன்னாங்க. அம்மா சொன்னப்ப சொன்னேன், இதில் எல்லாமே நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ரிலேட்டிவ் சைட்லையும் சமுதாயம் ஒன்றுபட்டவங்க, விட்டு கொடுத்துருவோம். நீ செய்யணும் செஞ்சுக்கோ, நான் செய்யணும் செய்கிறேன், இது செய்யலாமான்னு கேட்போம். இது செஞ்சு எல்லாத்துக்கும் திருப்தியாக இருந்தால் செய்வோம், இவருக்கு திருப்தி இல்லைன்னா செய்ய மாட்டோம். ஒருத்தர் மீறி எதையுமே செய்ய மாட்டோம். எனக்கு வந்து என்ன, நான் இவ்வளோ தூரம் நின்று பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தது முதல் முதலில் என்னோட அப்பா தான். எப்பயுமே அப்பாவுக்கும் பையனுக்கும் எல்லாருக்குமே தெரியும், அது வெவ்வேற. அப்பானுடைய தாட் வேற, பையனுடைய தாட் வேற தான் இருக்கும். எல்லாம் எங்க வீட்லயும் அதே, எல்லார் வீட்லயும் அதே தான் இருக்கும். பட் ஆனா அந்த தாட் வந்து ஒரு கட்டத்துல ஒன்னா வந்து நிற்கும். அதுக்கு டைம் கொடுக்கணும். எல்லாருக்கும் அதே மாதிரி இருக்காது, அந்த ஒரு கட்டம் வரும். அது என்னோட சூழ்நிலையில ஒரு ஒரு வருஷத்துலயே எனக்கு அந்த கட்டம் வந்துருச்சு. ஒரு வருஷத்துலயே நான் அப்பானுடைய இதில் வந்து நான் செயல்பாடு பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள். அது நான் அப்போ வேற வழியில தான் போயிட்டு இருந்தேன். அப்புறம் அப்பா வந்த சூழ்நிலை வந்து அப்புறம் சரி அப்பாவே இந்த இதை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்காரு, அப்பாவுக்காக நாம் இதை பண்ணணுங்கிறதுனால தான் முப்பது வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். முப்பது வருஷமா நம்ம இலக்கிய மன்றம் பொருளாளராக இருக்கேன். ஏன்னா நாங்கள் இதே பண்ணணுங்கிறதுக்காக செய்ய வரல. அதாவது இது பண்ணனா மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்குங்கிறதுனால செய்ய வரோம். அடுத்த ஜென்ரேஷன் கொடுப்பாங்கிறத எனக்கு நம்பிக்கையா இருக்கிறதுனால தான் புது மெம்பர் வந்திருக்காங்க. புது மெம்பர்னால எங்களால் அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போக முடியுங்கிறத அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன்.
இதோட நான் ஃபீல்டு தொண்ணூற்றி அஞ்சில் வந்ததுக்கு அப்புறமேட்டு மா பழனிவேல் மாமா பழனிவேல் மாமா ஆசிரியர் ஆர் கே காந்தி அண்ணா, ஆசிரியர் கந்தசாமி, எம்எஸ்எஸ் ராஜமாணிக்கம், அவர் டிபி கிருஷ்ணன், இவங்க எல்லாரும் கூடயும் நான் பரிச்சயமானவன். இவங்க எல்லாமே எனக்கு கே கே குணசேகரன் அண்ணா, எத்திராஜ் அண்ணா, ஜிவி குமார், டிஎம்எஸ்சி ஜிவி குமார்னு சொல்லுவோம், அவர் எல்லாமே நம்ம கூட ரொம்ப ஈடுபாடாக இருந்தவர் தான். இந்த மாதிரி ஐம்பதாவது ஆண்டு கொண்டாடுறோன்னு சொன்ன உடனே என்னோட மகள் அனந்திதா அவள் வந்து ஒரு டிசைன் பண்ணது தான் இது. நாங்கள் போட்டிருக்கிறது வந்து ஐயா திருவள்ளுவர் ஐயானுடைய சுற்றி இருக்கிறது வந்து பேனா முள், ஐம்பது முள், ஐம்பது முள் அவ பொண்ணு வந்து பண்ணியிருக்காங்க அவங்க. அதே மாதிரி உள்ளுக்குள்ள வந்து, ஏன்னா இதுக்கு முன்னாடி வெள்ளி விழாவில் இருந்த திருவள்ளுவர் வேற, இப்ப திருவள்ளுவர் பொன் விழாக்காக பொண்ணுல வேணும் தங்கத்துல வேணும் அப்படிங்கிற கான்செப்டுக்காக அவ பண்ணி கொடுத்தது. அதுல வந்து ரெண்டு பக்கமும் மாடு, சந்தைக்காட்டு வியாபாரத்துல இருந்து நம்ம வந்ததுனால நம்ம மாட்டு வண்டியை கட்டிட்டு அது பேர் தூள்கோலா, அது பேர் தர துலாக்கோல், அந்த தராசு பேர் துலாக்கோல் தராசு, அதாவது சிங்கிள் கை தராசு. அந்த தராசுல தான் நாம வந்து வியாபாரம் பண்ணி தான் நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். அந்த பெருமக்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது எல்லாம் வரணுங்கிறதுக்காக தான் அந்த திருவள்ளுவர் கூட நாம் அந்த நம்ம சமூகமும் சேர்ந்து வரணும் த இலக்கிய மன்றத்தோட அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வடிவமைப்பு பண்ணியிருக்காங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களுக்கு அனந்திதா அவங்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பயுமே இலக்கிய மன்றம்னாலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு இன்விடேஷன் அடிக்கிறதெல்லாம் ட்ரிபிள் செல்வராஜ் மாமா தான். ட்ரிபிள் செல்வராஜ் மாமா இல்லாமல் இன்விடேஷன் நாங்கள் அடிச்சதே கிடையாது. அவர் தான் நான் போய் உட்காந்துக்கிட்டுமா நீ அனுப்பு, நான் சொல்றது அவர் டக்குன்னு தெரியும், அதை வச்சு தான் அவர் வந்து ரெடி பண்ணுவார். செல்வராஜ் மாமாவுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.